வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன் SIR ஃபார்மை எப்படி ஆன்லைன்ல சப்மிட் பண்றது அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்குறோம். அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் 2026க்கு உண்டான ஃபார்ம் வந்து ஆன்லைன்ல ரொம்பவும் சுலபமா நினைச்சுக்கலாம். அது இல்லாம உங்களுக்கோ அல்லது உங்களுடைய பெற்றோர் பெயர் 2002 அல்லது 2005 SIRல எப்படி பார்க்கறது அப்படிங்கிற முழு விவரத்தையும் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துக்கலாம். ரொம்பவும் ஈஸியான மெத்தடு தான், நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, வீட்டில் இருந்தே பண்ணிக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. voters.eci.gov.in இந்த லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் யூஸரா அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே சைன் அப் பண்ணுங்க. சைன் அப் பண்ணதுக்கு mobile number, email address optional. அதுக்கப்புறம் இங்கே கொடுத்துக்கிற கேப்சா கொடுத்துட்டு சப்மிட் கண்டினியூ கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரும். ஓடிபியை வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட ஏற்கனவே அக்கௌண்ட் நம்பர் இருக்கிறதுனால நம்மளோட இமெயில் ஐடி, எபிக் நம்பரோ அல்லது உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்து லாகின் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வெரிஃபை அண்ட் லாகின் மேலே கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டு விதமான ஆப்ஷன் இருக்கு. ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம், அடுத்தது search your name in last SIR. So உங்களோட பேர் லாஸ்ட் எஸ்ஐஆர்ல இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத சர்ச் பண்ணதுக்கு உண்டான ஒரு ஆப்ஷன் தான். ஸோ நான் இது மேலே கிளிக் பண்ணதையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லாஸ்ட் SIR எந்த ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட்டை நம்ம சூஸ் பண்ணணும். ஸோ நம்ம தமிழ்நாடு அப்படிங்கிறதுனால தமிழ்நாடு செலக்ட் பண்ணிட்டு வியூ மேலே கிளிக் பண்ணோம் அப்படின்னா தமிழ்நாடு ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல் இங்கே வந்துடுச்சு. இங்கே வந்து by name, EPIC number, search electoral, last ACS on last SIR, அதே மாதிரி 2002 2005ன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ உங்களுக்கு தமிழில் சர்ச் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. எந்த அசம்பிளி கான்ஸ்டன்சியோ அதை செலக்ட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் உங்களோட போலிங் ஸ்டேஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. இங்கே நேம் வந்து கொடுங்க. நேமை கொடுத்ததுக்கப்புறம் இங்கே வந்து ஜெண்டர் வந்து மேண்டேட்ரி கொடுத்துட்டு சப்மிட் மேலே கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த பேரில் இருக்கிறவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே ஷோ ஆயிரும். ஸோ இங்கே உங்களுக்கு தேவையானது என்னென்னா அந்த பார்ட் நம்பர், சீரியல் நம்பர், இது ரெண்டையுமே நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நான் இதை வந்து நோட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட பேரை வந்து எனுமரேஷன் ஃபார்மில் என்ட்ரி பண்ணணும். அதுக்கு ஃபில் எனுமரேஷன் ஃபார்மில் கிளிக் பண்ணுங்க. இங்கே SIR 2026 online form submission by எலெக்டர்னு இருக்கு. ஸோ இங்கே நம்ம தமிழ்நாடு செலக்ட் பண்ணிட்டு உங்களோட எபிக் நம்பர், அதாவது voter ID card நம்பரை நீங்கள் என்ட்ரி பண்ணணும். ஓகேவா?
அதுக்கப்புறம் சர்ச் மேலே கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் டீட்டெயில்ஸ் ப்ரீஃபில்டு இன்ஃபர்மேஷன் இங்கே ஷோ ஆகும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் மொபைல் நம்பரை கொடுக்கலாம். இந்த ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர் ரொம்பவும் இம்பார்ட்டன்ட். ஏன்னா நீங்கள் ஏற்கனவே ஓட்டர் ஐடிக்கு ரெஜிஸ்டர் பண்ணல என்ன நம்பர் கொடுத்துக்கிறீங்களோ அந்த நம்பர் தான் இங்கே தேவை. ஸோ நான் என்னோட நம்பரை கொடுத்துட்டு இங்கே சென்ட் ஓடிபி மேலே கிளிக் பண்ணுறேன். ஸோ சென்ட் ஓடிபி மேலே கிளிக் பண்ண அப்படின்னா இங்கே வெரிஃபை ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்கள் இங்கே என்ட்ரி பண்ண வேண்டும். ஓடிபி என்ட்ரி பண்ணிட்டு வெரிஃபை ஓடிபி மேலே கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ஓடிபி மேட்ச் ஆயிடுச்சு. ஸோ கீழே மூணு விதமான ஆப்ஷன் இருக்கு. My name exist in electoral of last year. என்ன ஏற்கனவே நம்ம சர்ச் பண்ணிட்டோம், நம்ம பேர் வந்து அதில் இல்லை. ஸோ நம்ம பேரண்ட்ஸ் நேம் தான் பார்க்கணும். பேரண்ட்ஸ் நேமுக்கு வந்து உங்கள் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஏற்கனவே நம்ம இங்கே வந்து சர்ச் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். ஒருவேளை உங்களோட பெயர் இங்கே இருந்தது அப்படின்னா ஓகே, இல்லை அப்படின்னா பேரண்ட்ஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்டேட்டை வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க, தமிழ்நாடு. அதுக்கப்புறம் உங்களோட அசம்பிளி கான்ஸ்டியூன்சி 2002 2005 எது இருந்ததோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் எந்த பார்ட், நம்மளுக்கு வந்து இங்கே பார்ட் நம்பர் ஆல்ரெடி கொடுத்துக்கிறாங்க. பார்ட் நம்பர் 16 சீரியல் நம்பர் இங்கே கொடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸை நீங்கள் என்ட்ரி பண்ணணும். பார்ட் நம்பர் 16 சீரியல் நம்பர் நம்ம கொடுத்துட்டோம். கொடுத்ததுக்கப்புறம் ரிலேஷன்ஷிப் கேட்டுக்கிறாங்க. ரிலேஷன்ஷிப் கொடுத்துட்டு நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா அந்த டீட்டெயில்ஸ் வந்து ஃபெச் ஆகி கீழே வரணும். இந்த டீட்டெயில்ஸ் இங்கே வந்துடுச்சு. வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா my relative name exist in electoral of Tamil Nadu 2002 2005 as per above details இதை செக் பண்ணிட்டு கண்டினியூ மேலே கிளிக் பண்ணுங்க. இங்கே வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த் கண்டிப்பாக கொடுக்கணும், Aadhaar number optional, father legal guardian name கொடுக்கணும். அந்த ஆப்ஷனல் எபிக் கார்டு நம்பர் அவங்களது ஆப்ஷனல், மதர்ஸ் நேம் கண்டிப்பாக கொடுக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட ஃபோட்டோ கண்டிப்பாக வேணும். ஃபோட்டோ பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 2 MBக்கு மிகாமல் இருக்க வேண்டும். அந்த ஃபோட்டோவை நீங்கள் இங்கே அப்லோடு பண்ணணும். அது இல்லாமல் வெரிஃபை பண்ணுறதுக்கு ஆதார் நம்பர் கூட ஓடிபி வரும். அந்த மொபைல் நம்பரும் கையில் வேணும். இங்கே வந்து நான் என்னோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் அப்லோட் பண்ணிடுறேன் ஒன் பை ஒன்னாக. கூடவே ஃபோட்டோவையும் நான் அப்லோடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே சப்மிட் ப்ரிவியூ மேலே கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே ஷோ ஆகும். அதுக்கப்புறம் I hereby declare that the above mentioned information is true to the best of my knowledge. இதை செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் மேலே கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பேஜ் ரீடைரக்ட் ஆகி இ வெரிஃபைக்கு போகும். இந்த பேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிடாக் இ சைனுக்கு போகுது. ஸோ இங்கே வந்து Aadhaar number, virtual ID, UID token இருந்துன்னா அதை கொடுக்கலாம். ஸோ நம்ம வந்து ஆதார் ஓடிபிக்கு தான் கொடுக்குறோம். ஆதார் நம்பரை என்ட்ரி பண்ணிட்டு கெட் ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா ஆதார் ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இங்கே என்ட்ரி பண்ண வேண்டும். அதுக்கப்புறம் இங்கே வந்து சப்மிட்னு இருக்கு இல்லையா, இது மேலே கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஃபார்ம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக டிரான்சாக்ஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ஃபார்ம் வந்து சப்மிட் ஆயிடுச்சு. உங்கள் மொபைலுக்கு அந்த எனுமரேஷன் ஃபார்மோட நம்பர்ஸ் இங்கே வந்துடுச்சு. ஸோ இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இவ்வளோதான் நண்பா, இந்த வீடியோவில் பார்த்தா ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன். ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ஃபார்மை ஆன்லைனில் எப்படி சப்மிட் பண்ணுறதுன்னு. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.